எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரோஷினி. எங்களோட வில்லேஜ் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், பாப்பம்பள்ளம் கிராமம். நாங்கள் வந்துட்டு மாட்டுப்பண்ணை வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாடு வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா பால் வந்து நிறைய இடத்துல கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு சரியான விலையோ இல்லை டைமிங்கோ செட் ஆகலை. ஒருத்தங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதனால ஹெரிடேஜ் மூலிமா நாங்கள் வந்து பால் கொடுக்க ஆரம்பித்தோம். அஞ்சு மாடு இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் லோன் கொடுக்குற விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் லோன் அப்ளை பண்ணோம். அவங்க கொடுத்த லோன் மூலிமா நாங்கள் ஃபைவ் லேக்ஸ் லோன் கொடுத்தாங்க. ஃபைவ் லேக்ஸ் லோன் மூலிமா நாங்கள் இன்னும் அஞ்சு மாடு எக்ஸ்டெண்ட் பண்ணி லோன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் சூப்பர்வைசர் வந்துட்டு இங்கே விசிட் பண்ணாங்க, மாடெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. பேங்க் மாதிரி அப்பப்போ போயிட்டு வந்தோம். நிறைய டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. Aadhaar, PAN card and photo and சிக்னேச்சரோட ஒரு டூ வித்தின் டூ டேஸில் அவங்க எங்களுக்கு லோன் கொடுத்தாங்க. அது மூலிமா நிறைய மாடு வாங்கி இப்போ நாங்கள் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ்க்கு இப்போ நாங்கள் பால் கொடுப்போம். அண்ட் ஹெரிடேஜ் மூலிமா நாங்கள் பால் ஊற்றுறதுனால டென் டேஸ் ஒன்ஸ் ஒன்ஸ் வந்து எங்களுக்கு கரெக்டாக அமௌண்ட் கிளைம் பண்ணிடுறதுனால எங்களோட நான் வந்து டிகிரி முடிக்கிறதுக்காகவும் எனக்கு அந்த அமௌண்ட் மூலிமா கரெக்டாக யூஸ் ஆச்சு. என்னோடய சிஸ்டரும் வந்து வெளியில் படிக்கிறாங்க, அவங்களுக்கும் அந்த அமௌண்ட் யூஸ் ஆச்சு. ஹெரிடேஜில் பால் கொடுத்ததுக்கப்புறம் அதோட ஃபீட்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ஃபீட்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த பூசா, தீவனம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஹெரிடேஜோட ஃபீட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால பாலோட ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு ஃபீட்ஸை பற்றி ட்ரைன் பண்ணுறதுனால பூச்சி மாத்திரை, அதோட டானிக்கும் சரி, அதோட பூஸ்ட் வெரைட்டிஸு அதெல்லாம் கொடுக்கறதுனால கவுஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அண்ட் ஹெல்த்தியாக இருக்குது. ஹெரிடேஜ் மூலிமா மாடுகளுக்கு வந்துட்டு மானியம் மூலிமா இன்சூரன்ஸ் பண்ணி தராங்க. இதனால மாடுகளுக்கு ஏதாச்சும் விபத்தோ இல்லை உடல்நலம் சரியில்லாமல் ஆனால் அதுக்காக ஹெரிடேஜ் மூலிமா நம்மளுக்கு அமௌண்ட்டு ஒன் வீக்குள்ளே கிளைம் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெரிடேஜில் பால் கொடுக்குற மக்களுக்கும் ஃப்ரீயாக இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த இன்சூரன்ஸ் மூலிமா அவங்களுக்கு அடிபட்டாலோ இல்லை தட்டை இருக்கும் போது பூச்சி ஏதாச்சும் கடித்தாலோ அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு செலவுக்காக ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. இன்கேஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக டூ லேக்ஸ் வரைக்கும் அவங்க வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க. இதனால ஹெரிடேஜ் மூலிமா இவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்களும் ஹெரிடேஜ் மாதிரி கம்பெனிஸ் பால் கொடுத்து நீங்களும் ஹெல்ப்ஃபுல்லாகி அவங்களும் க்ரோத் ஆகணும். And thank you for Heritage.